Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி vlog தான். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செஞ்சோம், எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்றத தான் இன்றைக்கி vlogல நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு விநாயகர் இவர் தான். எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் எப்போவும் இந்த சிலை பெரிய சிலை வாங்கி வச்சதுலேருந்து மேலே ஏற்றி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் இறக்கி வச்சு தொடச்சி ஈர துணி போட்டு தொடச்சி வச்சு தான் சாமி கும்பிடுவோம். அதுக்கு இந்த பிள்ளையார் வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பரான கொடை வச்ச விநாயகர். அதுக்கப்புறம் வந்து இந்த விநாயகர் வந்து நாங்கள் பிள்ளையார்பட்டியில் வாங்கினது. ஆனால் ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது வாங்கி, ரொம்ப வருஷம்னு கூட சொல்லலாம். எங்கள் வீட்டுக்கார் மலைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தது இது. இது வந்து எப்படி ஒரு சோஃபா செட்டில் சாஞ்சிருக்கான் மாதிரி ஒரு கெட்டப்பில் இருக்க விநாயகர். இது வந்து ஒரு விநாயகர். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா கற்பக விநாயகர் வந்து நான் ஒரு வருஷம் ஆசைப்பட்டு வாங்கி வச்சேன். அதுலேருந்து அப்படியே நம்ம வீட்டில் டெய்லி கும்பிட்ற சாமிங்க கூடவே வச்சுருவேன் இந்த விநாயகர்லாம். அப்புறம் இது ஒரு குட்டி விநாயகர், அப்புறம் இவர் ஒரு குட்டி விநாயகர். இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் விநாயகர் வச்சு கும்பிட்றோம். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தியில் நம்ம வீட்டில் இருக்க விநாயகர்லாம் பார்த்தோம். அதே மாதிரி என்னென்ன பிரசாதம் செஞ்சோன்றதையும் பார்த்துடலாம். சக்கரை பொங்கல் செஞ்சேன். அதுக்கப்புறம் கருப்பு கொண்டக்கடலையும் வெள்ளை கொண்டக்கடலையும் ரெண்டுமே விநாயகருக்கு பிடிக்குன்றதுனால ரெண்டுமே ஊற வச்சு ரெண்டுமே தனித்தனியாக வச்சு சுண்டல் தாளித்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து உள்ளே வந்து வேர்க்கடலை, எள்ளு, வெல்லம், அப்புறம் வந்து choco powder, cocoa powder, choco powder சொல்லுவோம்ல, அந்த சாக்லேட் ஃப்ளேவரில் அந்த சாக்கோ பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி இது வந்து உள்ளே வச்சு நம்ம ஒரு கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை இது. இதோடைய ரெசிபி வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்லோட் பண்ணுறேன் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில். இதுவும் அதுக்கப்புறம் வந்து இது அதுக்கப்புறம் வந்து இந்த பாயாசம், இந்த ரெண்டு மட்டும் வந்து நான் போட்டிருக்கேன். மற்ற எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் தெரியும். வடை சுட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது உள்ளே வச்சோம் இல்லைங்களா, இதை இதுவே வந்து நான் எள்ளு உருண்டை மாதிரி லட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். இது வந்து கொழுக்கட்டையோட அந்த வெள்ளை மாவை எடுத்து சு இது பண்ணி தாளித்து இட்லி பொடி போட்டு அம்முனி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க அது. இது வந்து பால் பணியாரம், பால் கொழுக்கட்டை சொல்லுவோம்ல, பால் கொழுக்கட்டை சொல்லுவோம்ல, அந்த இது ரெசிபி தான் இது. இது வந்து நம்ம நார்மலான அரிசி மாவில் செய்யல, ஜவ்வரிசியில் உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டு பால் பாயாசம் மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் ரெசிபி தனியாக எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்னலாம் செஞ்சீங்க அப்படின்றத எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாலாம் செய்ய முடியுன்றதை நான் உங்கள் மூலயமா தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.